நடிப்பு, இசை, நடனம் என பன்முக திறமை கொண்டு கலைமேல் தீரா காதல் கொண்டவர்தான் நடிகை sasukanya. இவரின் தந்தை பிரபல தயாரிப்பாளர். சென்னையை சேர்ந்த நடிகை சுகன்யா bharathiraja வின் புது நெல்லு புது நாத்து படத்தின் மூலம் தமிழ் சினிமாவின் கதாநாயகியாக உருவெடுத்தார். கோட்டைவாசல், செந்தமிழ் பாட்டு, வால்டர் வெற்றிவேல், கருப்பு வெள்ளை, தாலாட்டு, கேப்டன், வண்டிச்சோலை சின்ராசு, மகாநதி, மிஸ்டர் மெட்ராஸ், மகாபிரபு, இந்தியன், சேனாபதி போன்ற பல சூப்பர் ஹிட் படங்களில் நடித்துள்ளார் சுகன்யா. சின்ன கவுண்டர் படத்தில் நடிகர் vijayakanth க்கு ஜோடியாக நடித்து சிறந்த நடிகைக்கான விருதையும் பெற்றார் சுகன்யா. இவரது நடிப்பிற்கு பல பிலிம்பேர் விருதுகளும் கிடைத்துள்ளது. கமல், vijayakanth, sathyaraj, கார்த்திக் என பல முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடிக்க தொடங்கிய சுகன்யா டாப் நடிகையாக வலம் வந்தார். தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பிற மொழிகளிலும் ஹிட் படங்களில் நடித்தார். கேரியர் பீக்கில் இருந்த நடிகை சுகன்யா இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு அமெரிக்காவில் செட்டில் ஆனார். ஆனால் அவரின் இந்த திருமணம் விவகாரத்தில் முடிந்தது. சுகன்யாவுக்கு பரதநாட்டியத்தின் மேல் அலாதியான விருப்பம் உள்ளதால் அடிக்கடி பரதநாட்டிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். வெள்ளித்திரையில் வாய்ப்புகள் குறைய தொடங்க சின்னத்திரையில் பல சீரியல்களில் நடிக்கத் தொடங்கினார் சுகன்யா. இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன் பிரபல நடிகை சுகன்யாவின் மகள் இவர்தான் என்று ஒரு போட்டோ இணையத்தில் வைரலானது. அவர்தான் சுகன்யாவின் மகள் என்றும் சுகன்யா மகளுடன் வசித்து வருவதாகவும் புகைப்படங்கள் வெளியானது. ஆனால் அது தனது மகள் இல்லை என்று நடிகை சுகன்யாவை கூறியுள்ள நேர்காணல் வீடியோ வைரலாகி வருகிறது. அவர் கூறுகையில், அந்த புகைப்படத்தில் இருப்பது என் மகள் இல்லை, அது என் அக்கா மகள். அந்த படத்தை நான் தான் என் ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டேன். அதில் கூட என் அக்கா மகள் என்று தான் குறிப்பிட்டிருந்தேன். ஆனாலும் என் மகள் என்று செய்திகள் பரவி வருகிறது என்றார். மேலும் ஸ்ரீதர் ராஜகோபாலுடன் திருமணமான சில மாதங்கள் தான் நாங்கள் சேர்ந்து வாழ்ந்தோம். அதன் பின்னர் நான் விவாகரத்து கேட்டு கோர்ட்டில் அப்ளை செய்துவிட்டேன். ஆனால் விவாகரத்து கிடைக்க பல வருடங்கள் ஆகிவிட்டது. அந்த வழக்கு பல ஆண்டுகள் இழுத்துவிட்டது. என்னை பற்றி ஏதாவது பரப்ப வேண்டும் என்பதற்காகவே இப்படி செய்கிறார்கள். என் அக்கா மகளோ சித்தியால் நான் ஃபேமஸ் ஆகிவிட்டேன் என்று ஜாலியாக சொல்லிக்கொண்டே இருக்கிறாள் என்று நடிகை சுகன்யா கூறியுள்ளார்.